கோழி ஏன் முட்டை போடுது? ஏன்னா அதுக்கு ஒன்று ரெண்டு மூணு தெரியாது, அதனால தான் முட்டை போடுது. எதுக்குடா உஜாலா பாட்டிலை கீழே போட்டுட்டு தாண்டிட்டு இருக்க? நாளைக்கு ஸ்கூலில் நீளம் தாண்டுற போட்டி இருக்கு, அதனால தான். பொருள் வைக்க யூஸ் பண்ண முடியாத பை எது? தொப்பை. ஏன்பா இந்த பக்கம் டுவெல் இ வருமா? இந்த பக்கம் மருந்து அடிச்சிருக்காங்க, அதனால ஒரு ஈ கூட வராது. கார் ஓட்ட தெரிஞ்ச விலங்கு எது? கங்காரு. மேக்கப் போடுற பறவை எது? மைனா. முட்டைக்கு நடுவில் என்ன இருக்கு? வேற என்ன, இட்டு தான் இருக்கு. எறும்புக்கும் யானைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு எறும்பால நூறு யானையை கடிக்க முடியும், ஆனா ஒரு யானையால நூறு எறும்பையை கடிக்க முடியுமா? தமிழ் இலக்கணத்திற்கும் ஆங்கில இலக்கணத்திற்கும் என்ன வேறுபாடு? மொழிதான் சார். சாக்லேட் சாப்பிடாத, பல் சொத்தை வரும், கீழே போடு. அதை கீழே போட்டால் எறும்பு வருமே.